என் குரு கனகத்திலும் உன்னை மற உணவதிய ஆறுமுகே ஏ உன் சரணை உமை தோழி பாடுவேனே ராமாவோன் ஐயா பாடுவேனே ராமாவோன் ஏ பலகாலம் உமை தோழி அடே ஐயா தேடுவேனே ராமாவோன் இந்த தென்னாடு தேசம் எல்லாம் குருவேனே ராமாவோன் ஐயா குற்றங்கூரை வந்திடா அந்த திருச்செந்தூர் வேல்முரு ஐயா சிறப்புடனே வரவியா ஐயா மூன்று மோகம் கொண்டவே அந்த முப்பிடாதி அருள்புரி பீடத்தில் பிறந்தவே நம்ம பீடத்தில் பிறந்தவே அந்த பேச்சியம்மா அருள் அப்படியே எம்மா பிரம்ம பீடம் பிறந்தவே பேச்சியம்மா அருள்புரி ஏ இராட்டு காரியம் கோடி மாறியே நீயும் படைக்கு வந்து அருள்புரி ஐயா தொப்பு பிள்ளை பிறந்தம்ம சீதாதேவி வளர்த்தம்ம கோட்ட வாச கருப்பு சுவா படைக்கு வந்து அருள்புரி ஏ தக்க தல வாய் மானச நீயும் மங்களமா வரவியா ஐயா சுடுகொலியில் பிறந்தப்பா ஐயா சுடர் ஒளியில் பிறந்தப்பா அந்த மாயாண்டே அருள் அடே ஏ சுடர் ஒளியில பிறந்தப்பா மாயாண்டே அருள்புரி அந்த முறபுறத்தை காத்தவே ஏ என் தாயே காளியே எங்களுக்கு வந்து அருள் புரி. ஏ அஞ்சனைய பெற்றவா அண்ணன் மகனே அருள் புரி. ஹரி ராமா சிவராமா, ஹரி ராமா சிவராமா, அந்த அயோத்தியை ஆண்ட எம்மா ஹரி ராமா சிவராமா, ஐயா அயோத்தியை ஆண்டராம். ஐயா அருமையோடு வரவே ஐயா 21 தெய்வங்கள் ஐயா எங்கள் முன்னே வரவே. ஐயா நெஞ்சுணர்ந்து நான் உன்னே. எல்லாரும் எங்க போறியா வச்சியா?
உங்களுக்கு காப்பி எங்க போறாங்க?
அப்படியா?
ஆமா,
பாட்டி வாங்கி தருவாங்க.
பாட்டி உனக்கு காப்பி மட்டுமா தருவாங்க, பண்டமும் வாங்கி தந்துருவாங்க.
ஆ அப்படியா? பாட்டி பேச்சாளுக்கு மட்டும்தான் வாங்கி தருவாங்க.
அப்ப எங்களுக்கு கிடையாது. அப்ப எங்களுக்கு வாங்கி தர முடியும்? எனக்கு பூக்காரர் வாங்கி தருவாரு.
அப்படியா?
ஆமா.
பாட்டி உங்களுக்கு வாங்கி தந்தா தாத்தா எங்களுக்கு வாங்கி தருவாரு.
ஐயா 21 தெய்வங்க எங்கள் முன்னே வரவிய ஐயா நெஞ்சுணர்ந்து நான் உன்னே. ஐயா முத்து மாதம் வேலையில் என் நெஞ்சதிலும் நாவதி, ஐயா நெஞ்சதிலும் நாவதி, இந்த நெஞ்ச விளையாட கருவாகி உத்தரித்து ஐயா கருகுலையில் உய்த்தவே ஐயா உருவாக்கி உலகம் ஐயா வைத்ததோரு மாதவி. ஐயா அண்ணன் உன்னை மறந்துட்டார், நாங்க அண்ணன் உன்னை மறந்துட்டார், எங்கள் அண்ணாவியை மறப்பதில்லை. காலத்தை கற்றவே ஐயா கால் பிடிக்கும் சேவகன் ஐயா வீட்டை படித்த நான் பங்கட்டி சுமந்து ஐயா முக்கால் வித்தை படித்தவே சாமி அனுக்கும் ஐயா முழு வித்தை படித்தவே இந்த மூத்த பிள்ளை தலைமகன் ஐயா குருவை வணங்கும் சீடரெல்லாம் அங்கே குன்றில் வைத்த விளக்கொளி இந்த குருவை வணங்க சீடரெல்லாம் ஐயா குருவை வணங்க சீடரெல்லாம் அங்கே குளத்தில் வைத்த விளக்கொளி. இந்த அகிலமெல்லாம் பெயர் படை ஐயா பூர நகரில் வாழும் ஐயாவை வணங்கி இந்த பனையடி அன்பு ஐயா கொண்ட அருளால் ஐயா துணையோடு கதைகள் பாடும் எங்க ராம சுவாமி புலவர் பார். ஐயா வெற்றிக்கு மேல் வெற்றி வே, ஐயா வெற்றிக்கு மேல வெற்றி வே, எங்கள் வெற்றி குமார் புலவர் பார். அடே ஓ ஐயா வெற்றிக்கு மேலே வெற்றி வே, வெற்றி குமார் புலவர் பார். ஐயா ராமத்தோட கதைகள் வார். எங்க ராம சுவாமி புலவர் பார். ஐயா சீமையெல்லாம் பெயர் படை ஐயா சுனையானார் புலவர் பார். ஐயா அவருடைய தம்பிதான் அந்த பாரதத்தில் பெயர் படை ஐயா பாதாள எங்க புலவர் பார். ஐயா முத்து முத்தாய் கதைகள் வார். ஐயா முத்து முத்தாய் கதைகள் வாடும் எங்கள் முத்து நாடார் புலவர் வார். அடே ஐயா வெற்றிக்கு மேலே வெற்றி வே, ஐயா வெற்றி கோமார் புலவர் பார். இந்த தரணி எல்லாம் பெயர் படை தங்க தூரை புலவர் பார். ஐயா வில்லு பாட்டு சொல்லித்தான் அந்த சுமந்தி மலர் கமழுதி ஐயா சுமந்தி போற நகரில் வாய் அவர் சொன்ன சொல்லை தவறமாட், அவர் சொற்பிறப்பு பேசமாட். ஐயா நீதியுடன் வாழ்ந்தவர் ஐயா திக்கி போக யாவும் ஐயா கிருஷ்ணா நவி புலவர் புவார் ஐயா சென்ற இடம் புகழ்வடை ஐயா செந்தில் குமார் புலவர் புவார் ஐயா சிறப்புடனே வில்லுப்பார் ஐயா சிறப்புடனே வில்லுப்பார் எங்கள் சீதாராமன் புலவர் புவார். எம்மா வந்த வந்த சபையோர்க்கு நாங்க வந்தனங்கள் செய்தோம் ஐயா வந்திருக்கும் சபையோர்க்கு நாங்கள் ஆறு பேரும் சரணம் செய் நாங்க பாடுகின்ற பாடலில் ஒரு பாடல் கூற்றம் இருந்திட்டால் ஐயா கூறுகின்ற வசனத்தில ஒரு குற்றம் கூற இருந்திட்டால் ஐயா முன்னை சொல்லும் வார்த்தைகளை அம்மா பின்னை நாங்கள் சொல்லிட்டார்.
செய்தோமையா வணக்கம் செய்தோ ஆடலிலே
ஐயா பின்னை சொல்லும் வார்த்தைகள் ஐயா முன்னை நாங்கள் சொல்லிட்டார். ஐயா பெற்றெடுத்த பிள்ளை போல நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை போல எம்மா விடை கொடுக்க வேணும். அப்படி கலியுகமெல்லாம் படைத்த பனையங்குறிச்சி என்னும் மாநகரத்திலே கேட்டவர்களுக்கு கேட்ட வாக்கு வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய கைலாசநாதரோட வாசலிலே
பேரும் புகழும் படைத்த மாநகர பட்டணத்திலே அள்ளி கொடுக்கக்கூடிய அதே அப்பா கைலாசநாதர் இருக்கக்கூடிய வாசல் கைலாச பர்வதம் மாதிரியே இருக்க, கைலேங்கிரி வாசலாகவே இருக்கு.
இருக்கணுமில்ல. அப்படி ஐயாவுடைய வாசலிலே, அதாவது ஐயா மட்டும் அல்ல,
சரி, ஆமா, கைலாசநாதர் மட்டும் இல்ல,
இந்த அரிய பெரிய ஆலயத்துக்குள்ளே 21 தெய்வங்கள் குடியிருந்து வருகிறது.
அதே அப்பா எல்லாரும் இருக்காங்களாங்க.
வெளியில யார் இருக்கா பத்தியலா?
யார் இருக்கா?
காவக்கு யார் இருப்பாரு?
கருப்பசாமி. கருப்பசாமி
எப்ப வெளியில பிறந்தாரே ஐயா கோட்டவாச கருப்பு இருக்காரு.
இந்த கோட்டைக்கே காவல்காரன், மொத்த கெட்டாபிசி அவர் தான்.
ஆமா, அவரை பார்த்தா தான் உள்ளே வர முடியும்.
சரி, உண்மைதானே உண்மைதானே.
நீங்களா உள்ள பாத்தீங்களா?
ஆமா, கருப்பனை பார்க்காம வந்துருப்பாவா?
கருப்பனை பாத்தீங்களா? கருப்பனை பார்த்தா தான் ஐயா வாசலுக்கு வர முடியும்.
ஆ சரி,
அப்படி அரிய பெரிய ஆலயத்துக்குள்ளே 21 தெய்வங்கள் குடியிருந்து வருகிறது.
ஆமா, சரி,
அப்படி அரிய பெரிய ஆலயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சிறியவர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் சிங்கம் போல் இருக்கும் இளைஞர்களுக்கும்
ஆமா, சரி, தாய்மார்களுக்கும் சிறியவர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இளைஞர்கள் எங்க இளைஞரணி எங்க?
இளைஞரணி சொன்னாலே எப்போதுமே கோயிலுக்கு அவுட்ல தான் நிற்பாங்க.
என்ன வெளியில நிற்பாங்க.
ஏன்னு சொன்னா நமக்கெல்லாம் பாதுகாப்பு படையே அவங்க தான்.
எதுக்கு? நம்மளை பாதுகாக்கிறதே இளைஞர்கள் தான். பாட்டி சிரிக்காம வரு
ஆமா, அவன் பாதுகாப்புல நான் இருக்கேன்னு நினைக்கவும் பாட்டி.
இளைஞர் அணி அங்கே விரையில் எப்படி நின்றுட்டு இருக்கு. சரி, ஆ
அப்படி அதாவது உண்மையை சொல்லி ஆகணுமாமா.
சொல்லுங்க.
மைக் செட்டை பாத்தியலா?
ஏப்ப மைக் செட்டு பயங்கரமா இருக்க.
இருக்க குடத்துக்கார மைக்கு மட்டும் கூட்டணும்.
லேசா கூட்டினா நல்லா இருக்கும். அதாவது மைக் செட்டு சொல்லி ஆகணுமாமா.
என்னம்மா நீங்க மைக் செட்டு சொல்லியே ஆகணும். எப்படி என்ன?
அதாவது ஒரு பெரிய கொடை நடக்குன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ஆமா,
அந்த பெரிய கொடையில ஒரு 4 டியூப் லைட்டு
ஒரு 4 ஒரு 10 சீரியலு.
2 சீரியல் போட்டாருன்னு சொன்னா பெரிய கொடையும் சின்ன கொடையே தெரியும்.
சரி, ஒரு சின்ன கொடையில ஆமா
அப்படிதானே? ஒரு சின்ன கொடையில அந்த ஆளை பத்தி 20 லைட்டு அவ்வளவு சீரியல் லைட்டை அள்ளி போட்டு 3 போஸ்ட் லைட்டை கட்டினாரு வச்சுக்கிடுங்களேன், சின்ன கொடையும் பெரிய கொடையா தெரியும்.
போட்டு ஆமா. அப்ப ஒரு கொடையை வந்து சின்ன கொடையாக்குவது பெரிய கொடையாக்குவது மைக் செட்டுக்காரர் கையில தான் இருக்கு.
அவர் கையில தான் இருக்கு.
ஆம்பிள் பாரு அவர் கையில தான் இருக்கு.
அதாவது மாமா,
நம்ம யாருக்கு இந்த கூட்டம் நினைச்சாலும் அவர் தான் கூட்ட முடியும்.
நம்ம என்னதான் சத்தம் போட்டு படிச்சாலும் மைக் நல்லா வாய்க்கணும்,
என்ன மைக்கு இருந்தா தான் நம்ம எந்த சத்தம் போட்டாலும் வெளியில கேட்கும்.
கேட்கும்.
பிறகு
இல்லைன்னு சொன்னா நீங்க படிக்கிறது எனக்கு கேட்கும், நான் படிக்கிறது உங்களுக்கு கேட்கும்.
ஆமா, நம்ம படிக்கிறது அவங்களுக்கு கேட்காது.
கேட்காதுல்ல
இந்த பிள்ளை என்ன படிக்கிறதே தெரியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
சொல்லுவாங்கல்ல.
அவங்களுக்கு புரிஞ்சாத்தனமா அவங்க வந்து சரின்னு கேட்பாங்க.
ஆமா. அப்படி மைக் செட் ஆபரேட்டர் பரமராஜ்.
ஆபரேட்டர்
ஊர் என்ன ஊரு?
என்ன ராஜி?
பழையங்குறிச்சி தான்.
பரமராஜாமா?
பரமராஜ் மாமா.
பரமராஜி. சரி.
பழையங்குறிச்சி. அப்படி மைக் செட் ஆபரேட்டர் அவர்களுக்கும் அடுத்தபடியாக நம்ம வில்லிசைய உலகமெங்கும் பரப்பக்கூடிய
ஆமா, என்ன ஏப்ப பத்தியாமா எத்தனை யூடியூப் சேனல் போன அப்படி வந்திருக்கு.
ஆமா, அப்படி யூடியூப் சேனல் யாருன்னு சொன்னா மக்கள் செல்வம் யூடியூப் சேனல் அவர்களுக்கும், யாழி டிவி யூடியூப் சேனல் அவர்களுக்கும்.
சரி, யாரெல்லாம்? மக்கள் செல்வம் அவர்களுக்கும். ஆமா, போன வாரமே சொல்லிட்டாரு. ஆமா, இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நான் போன நாளுக்கு படம் பிடிக்க போறேன் அப்படின்னு.
சரி, அம்மா எங்க போனாலும் சரி வந்துருவாங்க.
யாழி. ஆமா, பணம் காசு பெருசு கிடையாது. நம்ம பாசத்துக்காண்டி வந்து எல்லா பக்கமும் ஒலிபரப்ப.
பரப்ப வரணுமில்ல.
ஆமா, ஒலிபரப்ப அந்த யூடியூப்பை பார்த்தாலும் அட்வான்டேஜ் கொடுக்காவா என்ன?
அதாவது மாமா, என்னைக்குமே நம்மளை தூக்கி விட்டவங்களும் மறக்க கூடாது, அப்படிதானே?
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா. உப்பிட்டவரை
எவ்வளவுதான் நம்ம உயரமான இடத்துக்கு போனாலும்
உண்மைதான், உப்பிட்டவரை உள்ளளவு மறக்க கூடாதுன்னு சும்மா சொல்லல பெரியார்கள்.
சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க.
என்ன நம்மளை தூக்கி விட்டவங்களை என்னைக்கும் மறக்க கூடாது.
ஆமா. அப்படி அடுத்தபடியாக முகுந்தன் யூடியூப் சேனல், 3 யூடியூப் சேனல் வந்திருக்காங்க நமக்கு.
ஆமா, சரி, 3 பேரும் பயங்கரமா நிக்காங்க.
நம்ம ஐயா கோயில் கூட இந்த வருஷம் பார்த்துட்டோமே, திருப்பி பார்க்க முடியாதுன்னு நினைக்க வேண்டாம்.
ஆமா, அப்படியா நினைக்க வேண்டாம், யூடியூப்பை எப்போ ஓபன் பண்ணாலும் உடனே ஜனஜனமா வந்துகிட்டே இருக்கு,
உடனே ஐயாவுடைய வாசல்ல என்னென்ன நடந்ததோ நீங்க அப்படியே போன்ல பார்த்துக்கிடலாம்.
வந்துகிட்டே இருக்கு. சரி,
அப்படி யூடியூப் சேனல் அத்தனை பேர்களுக்கும் அடுத்தபடியாக மேலைசை கலைஞர்களுக்கும்
ஆமா, யாரு ஏமா சொல்லி ஆகணும், சொல்லியே ஆகணுங்களா?
அப்படியா?
ஆமா,
ஆமா. அப்படி மேலைசை கலைஞர்களுக்கும் அதாவது மாமா உங்களை எல்லாம் சொல்லியாச்சு, எங்களை ரெண்டு வார்த்தை சொல்லணும் இல்ல?
சமூக சுந்தரம் என்னம்மா? ஆமா, பாடிக்கிட்டு இருக்க பிள்ளை சின்ன குழந்தையா இருக்கு, அந்த குழந்தைக்கு எந்த ஊரு, என்ன பேரு?
எங்க பாட்டி யோசனை பண்ணுதாங்க, பேத்தியாருக்கு எந்த ஊரா இருக்கும், எங்க இருந்து எங்க படிக்க வந்திருப்பா அப்படின்னு யோசனை ஓடுங்களா?
ஆமா, நீ சொன்னா தரமா தெரியும் பாட்டு. ஆமா, என்ன பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நம்ம பக்கத்துல இருக்கோண்டு கேட்பாங்க.
இந்த பிள்ளைக்கு எந்த ஊரா இருக்கும், நம்ம பக்கத்து ஊரா நம்ம ஊரா?
அதானே, ஏன்னா டச் போன் இருந்தா அவங்களுக்கு தெரியும். டச் போன் இல்ல, பட்டன் செல்லு தான் பாட்டிட்ட இருக்கு.
ஆமா,
அதனால எந்த ஊருன்னு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப நீ சொல்லுமா பாப்போம்.
தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி அரியப்புறத்தை சார்ந்த வெற்றிக்குமார் பரம்பரை 7வது தலைமுறையாக வெள்ளிசை பாடுகின்ற
சார்ந்த பாத்துக்கோங்க, யார் தலைமுறையா வில்லுப்பாட்டை தவிர எங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது.
சுவாலியே எங்களுக்கு இதுதான்.
ஆமா, வில்லே மட்டும்தான்.
அதான் மாமா, 7வது தலைமுறையோட முடியாது, 8வது தலைமுறை தொட்டில போட்டு ஆடி கிடக்காங்க.
இன்னும் ஒண்ணு தொட்டில படுத்திருக்கு. ஆமா, ஒருத்தருக்கு தெரியாம விட்டுட்டு வந்திருக்கோம். அது வாரம் வாரம்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தது.
சரிதானே?
நாங்க விட்டுட்டு வந்ததும் தெரியாம.
ஆமா.
சரி, ஆமா, சார்ந்த
அப்படி அரியப்புறத்தை சார்ந்த வெற்றிக்குமார் பரம்பரை 7வது தலைமுறையாக வெள்ளிசை பாடுகின்ற எஸ் புவனா வெள்ளிசை குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாடுகின்ற சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி வணக்கம் போட்டுனா அப்படியே கை தட்டி கொஞ்சம் உற்சாகம் பண்ணுங்களேன்.
கைதட்டினா உங்களுக்கு அதுல ஒரு
அது விலையத்தை வந்து கை தட்டினா விலைக்காது.
கைதட்டினா அதுல ஒரு உங்களுக்கு நன்மை இருக்கு.
ஆமா, கொசு கடிக்காது,
கொசு கடிக்காது, தூக்கமெல்லாம் கலைஞ்சு போயிடும். அதனால கை தட்டிக்கிட்டு பார்க்கறது தப்பு இல்லை.
தப்பு கிடையாதுல்ல.
ஆமா,
அப்படி கற்றது கையளவு என்பார்கள், கல்லாதது உலகளவு என்பார்கள்.
என்பார்கள்.
நானும் ஒரு சிறு குழந்தை.
பச்சை குழந்தைய நாங்கெல்லாம் 6 பேர் பால் குடிய மறக்காத குழந்தைங்க.
எங்க மாமா பேங்க்ல எப்பவும் ஒரு பால் டப்பா இருக்கும்.
அதான வில்ல முடிஞ்சிட்டு படிச்சு குடிச்சிட்டு படுத்தா தான் உறக்கமே வரும்.
எப்படி இருக்கு?
ஆமா, குடி மறக்காத குழந்தை தானம்மா.
சரிதானே? அப்படி கற்றது கையளவு என்பார்கள், கல்லாதது உலகளவு என்பார்கள்.
என்ன உலகளவு என்பார்கள்.
நானும் ஒரு சிறு குழந்தை.
ஆமா,
என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன்னே பாடப்போகிறோம்.
உங்கள் முன்னாய் பாட இருக்கின்றோம்.
பாடுகின்ற பாடலிலே சொல் குற்றம், பொருள் குற்றம், அடிதாளங்களில் குற்றங்குறை எழுதிட்டாலும்
பாடல்களிலே குற்றங்கள், குற்றம், எங்க ஆட்களிலே ஒரு குற்றங்கள், நடத்த அடிக்கின்ற தாள மேல தாளத்திலே ஒரு குற்றம் குறைகள்.
ஆமா.
சரி,
அப்படி நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை எப்படி அன்போடு ஆதரிப்பீர்களோ
எப்படி பருத்தி பாறை எடுத்துக்கிட்டு படாரு படாரு வாங்குவேலோ அது.
எங்கையில பாட்டி
ஆமா, அதே போல அல்லாமல் அப்படி அப்படி என்ன கொடுத்தா அவருக்கு தான் பெரிய ஆள் அவரு.
பாசமா நம்மளெல்லாம் வச்சுக்கிடுவாங்க மாமா.
ஆமாம்மா,
உங்களை அடிச்சாலும் என்னையெல்லாம் அடிக்க மாட்டாங்க.
ஆமா, பிறகு அப்படியே கொடுங்க, என்ன கொடுத்தாலும் அவ்வளவு பெரிய ஆளு.
சரிதானே? அப்படி ஐயாவுடைய வாசலிலே, அதாவது மாமா, எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் முதலில் வாழக்கூடிய திருக்கதையானது யாருக்கு மாமா?
வாசலில. என்னம்மா? சரி. யாருமா பாடுவாங்க?
யாருக்கு பாடுவாங்க? சாஸ்தாக்கு தான் படிப்பாங்க.
ஓ, சாஸ்தாவுக்கு.
ஐயனார் பிறந்தாதான், கைலாசநாதரோட ஐயனார் வந்து பிறந்தாதான்
அனைத்து தெய்வங்களும் கோயிலுக்குள்ள வந்து மனம் மகிழ்ந்து ஆடுமா.
வெளியில அவுட்டர் இருக்காரு கருப்பசாமி.
ஆமா.
அப்பதான் வளையத்தை தூக்கிட்டு வருவாரு.
வருவாரு வருவாரு. ஏமா?
ஐயனார் பிறந்தாதான் சகல தெய்வங்களுமே ஆலயத்துக்குள்ளே வருமாமா.
ஆலயத்துக்கு பெரிய தெய்வம் வந்து சாஸ்தா.
ஆமா.
நம்ம வீட்டுக்கு பெரிய தெய்வம் யாரு?
யாரு?
நம்ம தாத்தா.
நம்ம தாத்தா.
அது மாதிரி சாஸ்தா பெரியவரு, வீட்டுல தாத்தா பெரியவரு.
ஆமா. அப்படி ஐயாவுடைய வாசலிலே கைலாசநாதருடைய திருக்கதையை வாழ வைக்கிறோம்.
ஆமா. வாசலிலே. வாழ இருக்கின்றோம்.
அப்படி இருக்க ஆதிவெள்ளி கைலாசத்திலே யார் யாரெல்லாம் கொழுந்து வருகிறார்கள் தெரியுமா?
இருக்க. ஆமாம்மா. யார் யார்?
ஆதிவெள்ளி கைலாசத்திலே.